தான் சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைக்கு புரியாதுங்கிற காரணத்துக்காக சொல்லப்பட்ட பெரிய கதைகளில் ஒன்று. அண்ணன் இன்னைக்கு அதை உடச்சிடுறேன். அடுத்து ஆறாம் கிளாஸ்ல என்ன சொன்னாங்க, இப்போ நீ நல்லா படிச்சா பின்னால ஜாலியா இருக்கலாம். பின்னாலனா எப்போ ஜாலியா இருக்குது? ஆறாம் கிளாஸ் நல்லா படிச்சா ஜாலியா இருக்கலாம், அதுக்கப்புறம் நீங்க ஹை ஸ்கூலுக்கு போயிடுவீங்க, ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா ஏழாம் கிளாஸ்ல இருந்து அதை விட கூடுதலான பொறுப்பு வந்துச்சு. அப்ப என்ன சொன்னாங்க, எட்டாம் கிளாஸ் வந்துட்டப்பா, இன்னும் ரெண்டு வருஷத்துல பத்தாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ்லேருந்தே பத்தாம் கிளாஸ்க்கு நீ படிச்சு பத்தாம் கிளாஸை மட்டும் நானூற்றி சொச்ச மார்க் எடுத்து நல்ல பள்ளிக்கூடத்தில் போய் சேர்ந்துட்டேன். ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்தா டாக்டர் ஆயிடலாம், செகண்ட் குரூப் எடுத்தா இன்ஜினியர் ஆயிடலாம், தேர்ட் குரூப் எடுத்தா ஆடிட்டர் ஆயிடலாம், உலகத்தில் இருக்க எல்லாரும் பதவிக்கு போயிடலாம், அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னாங்க. அப்படித்தானே உங்கள்ட்டால சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து மட்டும் நீ முடிச்சிரு, அதுக்கப்புறம் நீ ஜாலியாக இருக்கலாம் சொன்னாங்களா இல்லையா? எங்கிட்டையும் சொன்னானோலே சொன்னாங்கல்ல, டுவெல்த்து முடிச்சா ஜாலியாக இருக்கலாம் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. டென்த்து படிக்கல, டென்த்து முடிச்சா ஜாலியாக இருக்கலாம். டென்த்து படிக்கிறது கஷ்டம், டென்த்தை முடி அப்படின்னா ஜாலியாக இருக்கலாம். லெவன்த்து படிக்கிறது முன்னாலே லெவன்த்தில் பப்ளிக் எக்ஸாமினேஷன்லாம் வச்சு பப்ளிக் எக்ஸாம் தானே இப்போ, அதுக்கு ஒரு பப்ளிக். முன்னால டென்த்து ஸ்டாண்டர்ட் லீவ்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சாங்க டுவெல்த்துக்கு. Tenth leave, eleventh eleventh standard leave, twelfth ரெண்டே முக்கால் வருஷம் படிச்சுட்டு ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்தா என்ன, எடுக்காட்டின்னு அதுக்கு பேர் ஃபெயில் அர்த்தம். ஒரு வருஷம் படிக்க வேண்டிய படிப்பை ரெண்டரை வருஷம் படிச்சுட்டு பேட்டால் பீத்தல் வேறு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மதிப்பெண்களை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்மகிட்ட சொல்லி வச்சுக்கூடிய உத்தி என்ன, பன்னெண்டாம் கிளாஸ் படித்து முடிச்சுட்டேன்னா நல்ல மார்க் எடுத்துட்டேன்னா நீ ஒரு டாக்டர் இன்ஜினியர் ஆயிடலாம், அதுக்கப்புறம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ பொறுப்பை கடப்பது தான் மகிழ்ச்சி, பொறுப்போடு இருப்பதல்ல மகிழ்ச்சி. இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு சொல்லி தந்திருக்கிற தத்துவம். நம்ம எல்லாரும் நம்பிட்டு போயிட்டே இருக்கும். இந்த டுவெல்த்து முடிச்ச உடனேயும் எல்லாரும் சந்தோஷமா நல்ல மார்க்கெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பரிச்சை பேப்பர்லாம் விட்டு எறிஞ்சுட்டாங்க. சந்தோஷமா நீங்கள் ஓடி வந்த உடனே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்து ட்ரைனிங்க்கு வா, எந்த கல்லூரியில் படிக்கலாம் வா, எக்ஸிபிஷனுக்கு வா, இந்த காலேஜ் போவோமா அந்த காலேஜ் போவோமா. நாமெல்லாம் பழைய படத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரே ஒரு நோட்டை எடுத்துட்டு விரல சுற்றிக்கிட்டு காலேஜ் போகலாம், அங்கே ஜாலியாக இருக்கும், ப்ரொஃபஸர்ஸ்லாம் திட்ட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா முதல் நாளே கோட் போட்டுக்கிட்டு கோபிநாத் மாதிரி ஒரு கேரக்டர் ஓரியன்டேஷன் வகுப்பில் உங்களுக்கு வந்து உட்காருவார். அவர் சொல்லுவார், இவர் பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடாது, வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கணும் பாரு. நான் பள்ளிக்கூடத்துல வாழை சுருட்டிட்டு தாண்டா இருந்தேன், அங்கே என்ன சொன்னாங்கன்னா நீ காலேஜில் போய் ஜாலியாக இரு அப்படின்னாங்க. அப்போ போயிட்டு உங்கள் அம்மாட்ட, அம்மா நீ என்ன சொன்ன, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மார்க்கெல்லாம் நல்லபடியாக எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம் நீ சொன்னியம்மா, பொறுப்பை கடந்த பிறகு மகிழ்ச்சி வரும் என்று சொன்னாய், கூடுதல் பொறுப்பல்லவா வந்திருக்குன்னு நீங்கள் கேட்கிற போது அம்மா சொல்லுவாங்க, மூணு வருஷமா நாலு வருஷமா நல்லபடியாக படிச்சுட்டீங்கன்னா அதுக்கடுத்து உனக்கு ஒரு வேலை கிடைச்சிடும். உனக்குன்னு ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா நீ ராஜா மாதிரி இருக்கலாம், ராணி மாதிரி இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், கை நிறைய காசு வரும், மகிழ்ச்சி வரும், மகிழ்ச்சியா இருக்கலாம். பொறுப்பை கடந்து விடு அப்படிம்பாங்க. பொறுப்பை கடை, பொறுப்பை கடை, பொறுப்பை கடை, பொறுப்பு என்பது சிரமம், பொறுப்பை கடை என்று தான் வீடுகள் சொல்லிக்கிட்டே இருக்கு. சரி, நாலு வருஷம் நீங்க படிச்சு முடிச்ச பிறகு ஒரு இன்ஜினியரிங் வேற ஏதோ ஒன்று படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். படிச்சு முடிச்சுட்டு போனா மைசூர்ல மறுபடியும் ஓரியன்டேஷன் போனா அவன் ஆரம்பா புதுசா ஒரு கதையை, இது வரைக்கும் நீ படிச்சதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, என் ப்ராஜெக்ட்டுக்காக நீ புதுசா படிமா. இதே ஃபர்ஸ்ட்லேருந்து மறுபடியும் படிக்க சொல்ற. அழுதுகிட்டே அம்மாவுக்கு ஒரு போனை போடுவீங்க. போனை போட்டு அம்மா கிட்ட, அம்மா நீ என்ன சொன்ன, படிச்சு முடிச்ச உடனே சம்பளம் தருவாங்கன்னு சொன்ன, இவன் என்னன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து படிக்கணுங்கிறாங்க. அம்மா அப்போ விடாது, அம்மா தெளிவாக சொல்லுவாங்க, இன்னும் ஒரு நாலு வருஷம் வேலையில நல்ல சம்பளத்துல போய் மேலே உட்காந்துட்டுனா உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருவேன், உன்னை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வருவான், இல்லை உன்னை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒருத்தி வருவா அப்படிமா. இவன் கல்யாண கனவோட பக்கத்தில் I love you சொன்ன பிள்ளைட்டெல்லாம் மம்மி திட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா பாடு நல்ல பொசிஷனுக்கு போயிட்டு அடுத்த கட்டத்தில் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இப்போ பொறுப்பெல்லாம் கடந்தாச்சு, தன்னை பார்த்துக் கொள்வதற்காக ஒரு வந்து விட்டால் காலையிலே பெட் காஃபி கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தா தூக்குவாளியோட அந்த பொண்ணு காலையிலேருந்து போய் பால் வாங்கிட்டு வாங்கும்.
எனக்கு வேணுங்கிற அந்த பெட் காப்பியை குடிக்கிறதுக்கான பாலே நான் தான் வாங்கிட்டு வரணும்னு தெரியிறப்ப உங்களுக்கு இருபத்தேழு வயசு. நான் பத்து வருஷத்தை இப்போ கட் டவுன் பண்றேன், அந்த பால் நீங்க தான் வாங்க போகணும். பால் பூத்துலேருந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னம்மா சொன்னேன், என்னை பார்த்து கொடுத்து வருவானா, என்ன வேலை மேலே வேலை வாங்குறாமா அப்படின்னு. அப்பவும் அம்மாக்கள் டயர்டாக மாட்டாங்க, உனக்குன்னு ஒரு புள்ள வந்துட்டா அதுக்கப்புறம் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கு, பொறுப்பை கடந்து விடுது. சரிதான் அப்படின்னு ஒரு குழந்தை பெற்ற பிறகு பார்த்தோம்னா பாப்பா மேலே கையை தூக்கி போறீங்கன்னு சொல்லிவிட்டு படுக்கையிலேருந்து கீழே இறங்கி படுங்கன்றான். கட்டாந்தரையில் படுத்து கிடப்போம். அப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னென்னமோ சொன்னேன், இதை பண்ணிட்டா சந்தோஷமா இருக்கலாம், இதை பண்ணிட்டா மகிழ்ச்சியா இருக்கலாம், இதை பண்ணிட்டா பொறுப்பு குறைஞ்சிரும், இது பண்ணிட்டா பொறுப்பு குறைஞ்சிரும், இது பண்ணிட்டா பொறுப்பு குறைஞ்சிரும், நான் புள்ள பெற்ற பிறகாவது பொறுப்பு குறைஞ்சிரும் சொன்ன பொறுப்பு கூடிருச்சுமா, ராஜா மாதிரி கட்டில படுத்தவனை எட்டி உதச்சு தரையில படுக்க வச்சுட்டாமா என் பொண்டாட்டி அப்படின்னு அம்மா அசால்ட்டா சொல்லுவாங்க. உனக்கு இருக்கு பாரு, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், ஏய் உன்னை நம்பி முப்பது வருஷமா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், முப்பது ஆண்டுகளாக நான் நம்பிக்கொண்டிருக்கேன், உங்க லைஃபோட பதினஞ்சு வருஷத்தை நான் கட் பண்ணி தரேன், இது பொய். நீங்கள் வளர வளர பொறுப்பு கூடும். பொறுப்பு கூடினால்தான் நீங்கள் வளருவதாக அர்த்தம். பொறுப்பை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். பொறுப்பை கடப்பதல்ல மகிழ்ச்சி, பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. Being with responsibility is the most happiest thing ever in this world. பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சியினுடைய ஆரம்பமே. பொறுப்போடு இருப்பதில் மகிழ்ச்சியை கற்றுக்கொள்ளுங்கள். அதனால தான் நமக்கு எதெல்லாம் பொறுப்பு இருக்கோ அது மேல மகிழ்ச்சியே கிடையாது. படிப்பு என்பது பொறுப்பு, அது கடமை, அது மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்க்கையில் உங்களுக்கு அத்தனையும் தரப்போவது இந்த கல்விதானே. உங்களுக்கான சமூக அந்தஸ்தை தரப்போவது இந்த கல்விதான், விஸ்டத்தை தரப்போவது இந்த கல்விதான், அரசியல் அறிவை தரப்போவது இந்த கல்விதான், உலகம் குறித்த பார்வையை தரப்போவதுக்கு இந்த கல்விதான், பொருளாதாரத்தை தரப்போவது இந்த கல்விதான், உலகம் முழுக்க நீங்க பயணிக்க போகக்கூடிய உங்கள் கனவுகளை நிர்மாணிக்க போவது இந்த கல்விதான், அடுத்தவர்களுக்காக நீங்கள் வாழ்வதற்கு தேவைப்படக்கூடிய அத்தனை சக்தியை உங்களுக்கு தரப்போறது இந்த கல்விதான், உங்களை பற்றி உங்களுக்கே அறிமுகம் செய்ய போறது இந்த கல்விதான். எத்தனை கொடுக்கிற கல்வியை மகிழ்ச்சியா படிக்காம மற்றவனுக்காக படிச்சா என்ன அர்த்தம்? Take responsibility on your shoulder guys, this is yours, enjoy. The perception towards education must have changed. கல்வி குறித்த நம்முடைய பார்வை எப்பொழுது மாறுகிறதோ இயல்பாகவே படிப்பு குறித்த பார்வை நமக்கு வந்துடும். பெரியவங்கள்ட்ட என்ன பெரிய பிரச்சனை, படிப்பு என்பது எனக்கானதுன்னு உனக்கானதுன்னு நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க. கடைசி வரைக்கும் மாமங்கார கேவலமா பேசிடுவான், சித்தப்பாக்கார ரோட்ல விட்டு கேட்டுருவான்னு சொல்லிவிட்டு எவனோ ஒருத்தனுக்காக பிள்ளையை படிக்க சொல்லாது. அது அவர்களுடையது, அவர்கள் உலகம். போங்க, அதுக்குள்ள விழுந்து புரளுங்க, படிங்க. படிக்க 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 கிடைக்கக்கூடிய அறிவும் ஞானம் உங்களை பல்வேறு இடங்களுக்கு விட்டு செல்லும். அதனால நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோட உங்களை பேச கரெக்டாக செட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அந்த மூணு விஷயத்தை மறக்காதீங்க. உங்க வார்த்தை, உங்க சிந்தனை, நீங்க இருக்கிறது, இந்த மூணு நீங்க யாருங்கிறது உங்களுக்கு அடையாளம் காட்டிட்டு உங்களை நீங்க சரியா செட் பண்ணி உங்க மைண்ட் ஆர்டரை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கலாம். உங்க எல்லாரும் நான் ஒரு இடத்துல வார்ன் பண்றேன், மறுபடியும் சொல்றேன் guys are sitting sitting on golden mine. இதுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தகவமைத்துக் கொள்வதற்கான காலகட்டம். உங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு தேவைப்படக்கூடிய வாய்ப்பும் வசதியும் வயசும் இருக்கிற காலகட்டம். வாழ்க்கையில ரொம்ப நல்ல வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா? ரெக்ரெட் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். என் நண்பர்கள் அடிக்கடி கேட்பாங்க, இவ்வளோ டிராவல் பண்ற, இவ்வளோ பேசுற, தொண்டையெல்லாம் வலிக்காதா, எவ்வளோ தாண்டா படிப்ப, உனக்கு டயர்டே ஆகாதா? ஆகாது. ஏன்னா எனக்கு பிடிச்சது செய்யறது.
எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். பிடிச்சதை செஞ்சா ஒன்றும் பண்ணாது. ஏன்னா ஆனந்தம் என்பது நீங்கள் நினைத்த வாழ்வில் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும்னா இப்பவே நீங்க ரெடியா இருங்க. இப்பவே அன்கம்ஃபர்டபிள் ஃபேஸ் பண்ண தயாராகுங்க. இப்பயே பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராகுங்க. வயசான பிறகு ரெக்ரெட் இல்லாம வாழ்ற வாழ்க்கை மாதிரி அற்புதமான வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை நீங்க அமைச்சுக்கணும்னா இந்த வயசுல அதை செஞ்சிருங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இந்த மாதிரி தான் நீ வாழணும்னு சொல்லுவான். ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில வேலையில போய்.